அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம இருக்கக்கூடிய இந்த ரஜபு மாசத்துக்கு 3 சிறப்பு பெயர்கள் இருக்குது. அந்த சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும், அல்லாஹ் குர்ஆன்ல இந்த ரஜபு மாசத்தை பத்தி என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத பத்தியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ரஜபு மாசத்துல என்ன துவா அதிகமா ஓதி இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோட நம்ம பார்க்க போறோம். முதலாவது ரஜபு மாசத்துக்கு முதல்ல மொத்தம் 3 சிறப்பு பெயர்கள் இருக்குது. முதல் பெயர் என்ன அப்படின்னா ரஜபுல் ஹராம், புனிதம் நிறைந்த ரஜபு மாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்படி காபால இருக்கக்கூடிய மக்கால இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலுக்கு மஸ்ஜிதுல் ஹராம், புனிதம் நிறைந்த பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களோ, அதே மாதிரி ரஜபு மாசத்துக்கும் ரஜபுல் ஹராம் அப்படின்னு சொல்லி ஒரு பெயர் இருக்கு. இந்த பெயர் எதன் அடிப்படையில வந்துச்சு அப்படின்னா, சூரா தௌபால இருக்கக்கூடிய 36வது ஆயத்து. அந்த 36வது ஆயத்துல அல்லாஹு தாலா மாதங்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறத பத்தி சொல்லி காட்டுறான். இன்ன ஐத்தத்த ஷுஹூர் ஐந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லா யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். வானம் பூமி படைக்கப்பட்ட நாள்ல இருந்தே மாதங்களுடைய எண்ணிக்கை 12. அந்த 12 மாதங்கள்ல சிறப்புக்குரிய மாதம், புனிதம் நிறைந்த மாதங்கள் அப்படிங்கிறது 4. அது என்னென்ன அப்படின்னா துல் காதா, துல் ஹஜ்ஜு, முஹர்ரம், இப்ப நாம் இருக்கக்கூடிய ரஜப். இந்த 4 மாதங்கள் புனிதம் நிறைந்த மாதங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இந்த ரஜபையும் சேர்த்து இதுல குறிப்பிடுறதுனால ரஜபுல் ஹராம் அப்படின்னு சொல்லி இந்த மாதத்துக்கு இந்த முதல் பெயர் வந்ததுக்கான காரணம். அதே மாதிரி ரஜபுல் ஃபர்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரஜபுல் ஃபர்து அப்படின்னு சொல்லி ஏன் சொல்றாங்க அப்படின்னா, இப்ப இந்த புனிதம் நிறைந்த மாதங்கள்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுல முதல் 3 மாதங்கள் சேர்ந்த மாதிரி வரும், அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரும். ஃபர்ஸ்ட் துல் காயதா, அதுக்கடுத்து துல் ஹஜ்ஜு, முஹர்ரம், இந்த மூணுமே சேர்ந்து வருது. ஸோ தொடர்படியா வருது. நாலாவது புனிதமான மாதம் அப்படிங்கிறது ரஜப். இந்த ரஜப் வந்து தனியா இருக்கு அப்படிங்கிறதுனால அதனால ரஜபுல் ஃபர்து தனிப்பட்ட சிறப்புக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லி இந்த ரஜப் மாசத்துக்கு இன்னொரு சிறப்பு பெயர் தான் ரஜபுல் ஃபர்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இந்த மூணாவது ஒரு சிறப்பு பெயர் இருக்கு, என்ன அப்படின்னா ரஜப் முலர் அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. அது என்ன ரஜப் முலர் அப்படின்னா, அன்னைக்கு தேதிக்கு முலர் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தார்கள், ஒரு சமூகம் இருந்தாங்க. அரபுல ஒரு சமூகம் இருந்தாங்க. அவங்க தான் இதை வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணாங்க. என்ன ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணாங்கன்னா, இது புனிதம் நிறைந்த மாதம் தான் அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணாங்க இந்த முலர் கூட்டத்தினர். அதனாலேயே முலர் கூட்டத்தினர் சிறப்புக்குரிய மாதமாக கருதுகின்ற இந்த ரஜப் மாதம் அப்படின்னு சொல்லி ரஜப் முலர் அப்படின்னு சொல்லி பேர் வந்து மூணாவது ஒரு சிறப்புக்குரிய பெயரை வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
ஏன் இந்த கூட்டத்தினர் மட்டும் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இதை புனிதமான மாதமா கருதுனாங்க, அப்ப மற்றவங்களாம் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத இதே சூரா தௌபால 37வது ஆயத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். என்ன அப்படின்னா, இன்னமன் நசீஉ ஜியாதத்துன் ஃபில் குஃப்ரி யுதல்லு பிஹில்லதீன கஃபரு யுஹில்லூனஹு ஆமன் வ யுஹர்ரிமூனஹு ஆமன் லியுவாத்திஉ இத்தத மா ஹர்ரமல்லாஹ். மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பெரும்பாலானவங்க மற்ற கூட்டத்தினர்கள்லாம் இந்த வருஷம் இதை புனிதமான மாதம்னு சொல்லி அவங்களுக்கு சூஸ் பண்ற ஒரு மாதத்தை புனிதமான மாதமா நினைச்சுக்குவாங்க, கடைபிடிப்பாங்க. அடுத்த வருஷம் வேற ஒரு மாதங்களை புனிதமான மாதம்னு சொல்லி கடைபிடிப்பாங்க. இந்த புனிதமான மாதம்னா என்ன கான்செப்ட் அப்படின்னா, இந்த புனிதமான மாதங்கள்ல சண்டை போடக்கூடாது, போர் செய்யக்கூடாது, யாரும் யார்ட்டையும் சண்டை போடக்கூடாது, யாரும் யார்ட்டையும் போர் புரியக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து அல்லாஹு தாலா விதித்த நடைமுறை. அப்ப மற்ற கூட்டத்தினர்கள்லாம் ஒரு வருஷம் வந்து ஷபால் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த வருஷம் வந்து ரபியுல் அவ்வல் எடுத்துக்குவாங்க. இப்படி அவங்களுக்கு எது தோதுவோ, அவங்களுக்கு சண்டை பிடிக்கணும்னு நினைச்சா எந்த மாசத்துல வேணாலும் சண்டை பிடிப்பாங்க. அவங்களுக்கு மூடு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா சண்டை பிடிக்க மாட்டாங்க, இது புனிதமான மாதம் அப்படின்னு சொல்லி சண்டை பிடிக்க மாட்டாங்க. இப்படி அவங்களுக்கு தோதுவா மாத்திக்கிட்டே இருந்தாங்க வருஷ வருஷம். ஆனா அல்லாஹ் சொன்ன முறைப்படி ரஜபு மாதத்தை புனிதமான மாதம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக ஃபாலோ பண்ணவங்க தான் வந்து முலர் கூட்டத்தினர். அதனாலேயே ரஜபு மாசத்துக்கு ரஜப் முலர் அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. ஆக மொத்தம் 3 சிறப்பு பெயர் ரஜப் மாசத்துக்கு. ஒன்று ரஜபுல் ஹராம், புனிதம் நிறைந்த ரஜப் மாசம் அப்படிங்கிறது. இன்னொன்று ரஜபுல் ஃபர்து, அந்த புனிதமான மாதங்கள் தொடரா வர்றதை விட்டும் தனியாக வர்றதுனால தனியான ரஜப் மாதம் அப்படின்னு சொல்லி இந்த பெயர். மூணாவது ரஜப் முலர். முலர் கூட்டத்தினர் அதிகமாக வளமையா வருஷ வருஷம் இதே ரஜப் மாசத்தை புனிதமான மாதமாக கருதுனனால இந்த ரஜபு முலர் அப்படின்னு சொல்லி இந்த 3 சிறப்பு பெயர்கள் இருக்குது. ரஜபுல் ஹராம், ரஜபுல் ஃபர்து, ரஜபுல் முலர். சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாசத்துல என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாசத்துல இருந்தே ரமலானுக்காக வேண்டி வந்து துவா கேட்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி இந்த மாசத்துல ரஜபு மாசத்துல பரக்கத்துக்காக வேண்டி, ஷாபான் மாசத்திலேயே பரக்கத்துக்காக வேண்டி கேட்டிருக்காங்க. இந்த மாசத்துல இருந்தே ரமலானை நாங்க அடையணும்னு சொல்லி துவாவும் கேட்டிருக்காங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபிலையும் ஷாபானிலையும் பரக்கச்சை, ரமலானை அடையக்கூடிய நசீபை எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி ரஜபு மாசம் பிறந்ததுல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிற வழமையை வச்சிருந்தாங்க.
ஆக மொத்தத்தில் ரஜபு மாசத்தினுடைய சிறப்பு பெயர்கள் இதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட துவாவும் இதுதான். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வபல்லிக்னா ரமலான். நாமளும் கேட்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்மளுக்கும் ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கச் செஞ்சு ரமலானை அடையக்கூடிய பெரும் நசீபினை வல்ல நாயன் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.